அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஒரு பதிவு எதுக்காக போடுறோம் அப்படின்னா, நம்ம கூட வாழ்கிறவங்க, நம்ம கூட பழகுறவங்க நண்பர்களாக பழகிட்டு நமக்கு துரோகம் செய்கிறாங்க. அவங்கள வந்து நமக்கு துரோகம் செய்கிறவங்கள நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அவங்க வேறு வேறு தீய செயல்களில் ஈடுபடுறவங்களாக இருக்காங்க. அதனால் ஒன்றும் பண்ண முடியாமல் நிறைய மக்கள் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி துரோகம் செய்கிறவங்களுக்காக இந்த ஒரு கதை. இந்த கதையை பொறுமையாக கேளுங்க. இது நல்லவங்களுக்காகன்னு இல்லை, அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்கிறவங்களுக்காக. பட் ஆனால் எல்லோரும் இந்த கதையை தெரிஞ்சிக்கணும். இந்த கதையை வந்து நான் வந்து யூடியூப்பில் தான் ஆன்மீக சிறுகதைகள் அப்படிங்கிறதுல தான் இந்த கதையை நான் பார்த்தேன். இந்த கதையை நான் படித்தேன், பார்க்கல, இந்த கதையை நான் படித்தேன். அதை வந்து உங்கள் அனைவரிடமும் ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுறேன். ஏன்னா தயவு செஞ்சு யாரும் யாருக்கும் இந்த பிறவியில் கெடுதல் நினைக்காதீங்க, தீங்கு செய்யாதீங்க. அவங்கவுங்க நிம்மதியாக வாழ்ந்து போகட்டும் அப்படின்னு வாழ விடுங்க. உங்களுக்கு யாரும் கெடுதி செய்யாமல் இருக்கிறப்ப அடுத்தவங்களுக்கு நீங்கள் கெடுதி செய்யாதீங்க. அதுதான் இதுக்காக சொல்ல வர்ற இந்த கதை. சரி, இந்த கதைக்குள்ளே போவோமா? அதாவது பிறவி வழியாக விதி வந்து பிறவி வழியாக வருது அப்படிங்கிறதுக்கான கதை இந்த கதை. ஒரு பிறவியில் ஒரு முதல் பிறவியில் ஒரு அந்தணர் இருந்திருக்கார். அந்த அந்தணர் வந்து ஒரு நாள் வந்து ஆத்தங்கரையோரம் போய் ஜபம் பண்ணியிருக்காரு. ஆத்தங்கரையோரம் உட்காந்து ஜபம் பண்ணியிருக்காரு. என்ன ஜபம் பண்ணியிருக்காருன்னா காயத்ரி ஜபம். காயத்ரி மந்திரம் தெரியும் இல்லையா? ஓம் பூர் புவ சுவ தத் சவிதுர்வரேணியம் பர்கோ தேவசிய தீமகி தியோ யோன பிரசோதயாத். அவர் ஒரு பிராமணர். பிராமணர்கள் அனைவரும் இந்த காயத்ரி ஜபத்தை ஜெயிப்பாங்க. ஒரு நாளைக்கு 3 தடவை ஜெயிப்பாங்க இந்த காயத்ரி மந்திரத்தை. இதில் வந்து கிடைக்கிற புண்ணியம் ரொம்ப நிறைய. அந்த காயத்ரி மந்திரத்தை நம்மளும் எல்லாருமே ஜெபிக்கலாம். பிராமணர் மட்டும்தான் ஜெபிக்கணுங்கிறது இல்லை, எல்லாருமே ஜெபிக்கலாம். ஓம் பூர் புவ சுப தத் சவிதுர்வரேணியம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரசோதயாத். இந்த மாதிரி இந்த காயத்ரி மந்திரத்தை ஆத்தங்கரையில் உட்காந்துக்கிட்டு அந்த பிராமணர் செவனேன்னு ஜெபிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த வழியாக ஒரு புலையன் வந்திருக்கான். புலையன்னா வேட்டையாடுபவன். ஒரு புலையன் அந்த வழியாக வந்திருக்கான்.
அப்போ வந்தவர் இவர் காயத்ரி மந்திரம் ஜெபிச்சிட்டு இருக்கிறப்பவே இவர் கண்ணு முன்னாடி ஒரு பசுமாடு காமதேனு வந்து நிற்கிது. அதை இவர் பார்க்குறாரு. ஜெபம் பண்ணுறவர் அந்த பசுமாடு தன் கண்ணு முன்னாடி வந்து நின்ன பசுமாடை பார்க்குறாரு. ஆனால் இவர் பாட்டுக்கு காயத்ரி ஜெபத்தை பண்ணிகிட்டே இருக்கார். ஒரு புலையன் வந்து அந்த மாடை விரட்டிகிட்டே வந்திருக்கான். விரட்டிகிட்டே வந்தவன் இவர் முன்னாடி போய் நின்றுட்டு திரும்ப இவன் விரட்டிகிட்டே வர்றதை பார்த்து அந்த காமதேனு தப்பி ஓடிடுச்சு, மறுபடியும் தப்பி போயிடுச்சு. அப்போ அந்த புலையன் வந்து அந்த பிராமணர்கிட்ட கேட்குறாப்புல, ஐயா இந்த பக்கம் ஒரு மாடு வந்தது, பசுமாடு வந்தது பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறான். அவர் வந்து ஜபம் பண்ணிகிட்ருக்காரு, உட்காந்து காயத்ரி ஜபம் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் அவர் வந்து வாய் திறந்து பேசலை. ஆனால் தன்னோட ரெண்டு கையையும் தூக்கி இந்த ரெண்டு கையையும் தூக்கி இந்த பக்கம்தான் போச்சு அப்படின்னு காமிச்சிருக்கார். ரெண்டு கையையும் தூக்கி அவர் போன பக்கத்தை காமிச்சிருக்கார். உடனே அந்த புலையன் வந்து வேகமாக போய் அந்த காமதேனுவை வெட்டிட்டான். சரியா? இதுதான் முதல் பிறவி. சரி, அடுத்த பிறவிக்கு வருவோம். விதி வந்து எப்படி முற்பிறவியில் செஞ்சது வந்து அடுத்த பிறவிக்கு எப்படி தொடருது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறப்பட்ட இந்த கதையில், ஆன்மீக கதையில் அடுத்த பிறவிக்கு வருவோம். அடுத்த பிறவியில் சாருகர், சஞ்சன சாருகர் அப்படின்னு ஒரு பிராமணர் பிறக்கிறார். சஞ்சன சாருகர் அப்படிங்கிறவர். அவர் வந்து ஒரு பாண்டுரங்க பக்தர். சதா சர்வகாலமும் பாண்டுரங்கனை ஜெபிச்சது பாண்டுரங்கனை கும்பிட்டுட்டு வர்ற பக்தர். அவருக்கு ரொம்ப ஆசை பண்டரிபுரம் போய் அந்த விட்டல் பாண்டுரங்கனை தரிசிக்கணும் அப்படின்னு ஆசை. அதனால் அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, நடந்தேயும் போகிறாரு. பாண்டுரங்கன், விட்டல் பாண்டுரங்கனை தரிசிக்க பண்டரிபுரத்துக்கு நடந்தே கால்நடையாக போகிறார், நடைபயணமாக போகிறார். அப்படி போகிறப்ப அவருக்கு ஒரு இடத்துல அலுப்பாக வந்துடுது. இரவு ஒரு 7 மணி இருக்கும், அலுப்பாயிருது. அவருக்கு அலுப்பாக இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு திண்ணையில் படுத்து தூங்குறாரு. அவர் திண்ணையில் படுத்து தூங்குறப்ப படுத்துட்டாரு. கொஞ்ச நேரத்தில் அந்த வீட்டில் உள்ள அந்த அவர் படுத்த திண்ணையில் உள்ள வீட்டில் உள்ள அந்த அம்மா வெளியே வர்றாங்க. அந்த அம்மா வெளியே வந்துட்டு இவரை பார்க்குறாங்க. இவங்களை பார்த்துட்டு, ஐயோ இவ்வளவு நாணமும் அழகும் பொருந்தியவனா இவன் இருக்கானே அப்படின்ட்டு அவர் மேலே காதல் கொண்டுட்டு இவரை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டணும் அப்படின்னு ஆசை அந்த அம்மாவுக்கு வந்துடுது. உடனேவும் அந்த சாருகர்கிட்ட அந்த அம்மா கேட்குறாங்க, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு அவர் சொல்கிறாரு, அம்மா நான் வந்து பாண்டுரங்க பக்தன், இந்த லௌகீக வாழ்க்கை சுப வாழ்க்கைக்கெல்லாம் நான் வந்து வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கவன், என்னால் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறார். சாருகர் சொல்கிறார் அந்த அம்மா கிட்ட, உங்களை பார்த்தா நீங்கள் திருமணம் ஆனவங்க மாதிரி தெரியுது, பேசாமல் உங்கள் கணவரோட சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த அம்மா கேட்குறாங்க, ஐயா என் கணவன் இருக்கிறது தானே உங்களுக்கு தடை, பாருங்கள் இப்போ போய் உடனே போய் என்ன செய்கிறேன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தியை எடுத்துகிட்டு போய் உள்ளே போய் அந்த கணவனை அந்த அம்மா கொன்றுறாங்க. கொன்னுட்டு வெளியே வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் என் புருஷனை கொன்னுட்டேன், இப்போ நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்ட்டு இது என்னடா அநியாயம், இது என்னடா பாவம் அப்படின்ட்டு அந்த சாருகர் வந்து ஓடுறார், தலை தெறிக்க ஓடுறார். அவர் ஓடுனா இந்த அம்மா விடலை, இந்த அம்மாவும் பின்னாடியே அவர் பின்னாடியே ஓடுது. ஓடுனா ஒரு தெரு முக்கில் எல்லா மக்களும் கூடிடுறாங்க. என்னடா இவர் ஓடுறாரு, பின்னாடி அந்த அம்மா ஓடி வருது அப்படின்ட்டு எல்லாம் கூட்டமாக கூடிடுறாங்க தெரு முக்கில். கூடின உடனே விவரத்தை கேட்குறாங்க. உடனே அந்த அம்மா அப்படியே பிளேட்டை மாற்றிடுது. ஐயா இவர் வந்து 7 மணிக்கு போல் எங்கள் திண்ணையில் வந்து படுத்துட்டு என்னையை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ண வந்தார், அதான் இவரை அடிக்கிறதுக்காக ஓடி வந்துட்டுருக்கேன், அடிக்க ஓடி வந்தால் துரத்திட்டேன், போயிட்டாரு, துரத்திட்டே வர்றேன், இவரை என்னென்னு கேளுங்க, இவருக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு அந்த அம்மா பிளேட்டை மாற்றிடுது. அவர் நடந்த உண்மையை சொல்கிறாரு. சொன்னால் அவர் சொல்கிறத ஏற்றுக்க யாருமே தயாராக இல்லை. ஒரு பொம்பளை ஒரு பொண்ணு பொய் சொல்லாது அப்படிங்கிற ஒரு இதில் எல்லாரும் சரி நீ வா அரண்மனைக்கு போவோம், அந்த அரண்மனையில் அரசர்கிட்ட கொண்டு போய் உன்னை விடுறோம், அந்த அரசர் வந்து என்ன தீர்ப்பு சொல்கிறாரோ அந்த தீர்ப்புக்கு நம்ம எல்லோரும் கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அரசவையில் கொண்டு போய் அந்த பிராமணரை நிப்பாட்டுறாங்க. அங்கே போய் நிப்பாட்டுனா பாண்டுரங்கன்னு அரசவையில் கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டுனா அரசர் வந்து எவ்வளவோ கேட்டு பார்க்குறாரு. இவர் சொன்னதையே சொல்கிறாரு, அந்த அம்மா அந்த அம்மா சொன்னதையே சொல்லிகிட்டு இருக்கு. இப்படி ரெண்டு பேரும் அவங்கவுங்க சொன்னதையே சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து உடனே ஊரில் பக்கத்தில் அவரோட சுற்றி இருக்கிற அமைச்சர்கள்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்க, ஐயா குற்றம் செஞ்சவன் என்னைக்காச்சும் நான் இந்த குற்றத்தை செஞ்சேன்னு ஒப்பிடிச்சிட்ருக்கானா? அவன் ஒப்புக்க மாட்டான். குற்றம் செஞ்சவன் அந்த குற்றத்தை ஒப்புக்க மாட்டான். அதனால் இவனுக்கு ஒரு தண்டனையை கொடுத்துருங்க, என்ன தண்டனை கொடுக்கலான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவனோட இந்த ரெண்டு கை தானே அந்த அம்மாவை பாலியல் பலாத்காரம் பண்ண போச்சு, அதனால் இந்த ரெண்டு கையையும் வெட்டிருங்க அப்படின்னு அரசர் வந்து தீர்ப்பு சொல்கிறாரு.
அப்போ அவனோட ரெண்டு கையும் வெட்டப்பட்டுருச்சு. என்னடா ஒரு பாவம் செய்யாத நம்மளோட ரெண்டு கையும் இப்படி வெட்டுப்பட்டுருச்சே அப்படின்ட்டு வருத்தத்தோடையும் இனிமே வந்து நேராக பண்டரிபுரத்தில் போய் தான் நிற்கணும், அந்த விட்டல்நாதனை தரிசிச்சுட்டு தான் அடுத்த வேலை, வேறு எங்கேயும் நடுவில் நிற்கவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி வேகமாக நடந்து போகிறாரு பண்டரிநாதத்துக்கு. அப்போ பாண்டுரங்கன் வந்து கனவுல மற்றவங்க கூட இருக்கிற அந்த கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்கள் பக்தர்கள் அவங்க கனவுல தோன்றி இந்த மாதிரி வெளியூர்லேருந்து ஒரு சஞ்சன சாருகர்னு ஒருத்தர் என்னை தரிசிக்கிறதுக்காக வந்துட்டுருக்காரு, அவருக்கு வந்து நீங்கள் பூரண கும்ப மரியாதை கொடுத்து அவரை வரவேற்கணும் அப்படின்னு பாண்டுரங்கன் வந்து அர்ச்சகர் கனவுல எல்லாம் சொல்கிறாரு. அதே மாதிரி அர்ச்சகர்களும் அந்த பண்டரிபுரத்துக்கு பாண்டுரங்கனை தரிசனம் பண்ண வந்த அந்த சாருகர் சஞ்சன சாருகரை என்ன சொல்கிறாங்க, பூர்ண கும்ப மரியாதையோடு வரவேற்கிறாங்க. அப்படி பூர்ண கும்ப மரியாதை ஏற்றுக்கொண்டவருக்கு ஸோ நம்ம அப்போ அவர் மனசில் ஒன்று தோணுது, நம்ம ஒரு தப்பும் பண்ணலை, பட் ஆனால் நம்ம ரெண்டு கையையும் வெட்டிட்டாங்க, ஆனால் அப்படி இருந்தும் இந்த பாண்டு